Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வருட ஆரம்பத்துல ஒரு சிலர் பொருத்தனை பண்ணியிருப்பீங்க. பொருத்தனை பண்ணிட்டு இப்ப இந்த வருடம் முடிய போற நேரத்துல என்னால அது பண்ண முடியல, நான் என்ன செய்யறது, என் வீட்டுல இருக்கிறவங்க அதுக்கு எதிர்க்கிறாங்க, அதை தடுக்கிறாங்க, என்னால அதை பண்ண முடியல, இப்ப நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து நிற்கிறீர்களா? உங்களுக்கான செய்தி தான் இது. இப்போ இது யாருக்குன்னா எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்காதீங்க. இது யார் யாருக்கெல்லாம் இந்த வசனம் பொருந்துங்கிறத நீங்க செய்தியை கேட்கும் போதுதான் புரிந்து கொள்ள முடியும். இப்போ திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், அவங்க யாருக்கு கீழே இருப்பாங்க? தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு கீழே இருப்பாங்க. அது வரைக்குமே அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போறதா இருந்தாலும் இல்ல படிக்கிறதா இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு கீழே அடங்கி அவங்க சொல் பேச்சு கேட்டு அவங்க இருப்பாங்க. அந்த வயசுல அவங்களுக்கு ஒரு சில தேவைகள் இருக்கலாம், படிப்பு விஷயமா இருக்கலாம், வேலைக்கு போற விஷயமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு எதிர்கால திட்டங்களா இருக்கலாம். பொருத்தனை பண்ணிருப்பீங்க. இந்த வருட ஆரம்பத்துல ஆண்டவரே நான் இப்படி ஒரு பொருத்தனை பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க பொருத்தனை பண்ணி இருப்பீங்க. ஆனா ஒரு பிற்காலத்துல அதை செய்யறதுக்கு உங்களால முடியல. நீங்க போய் உங்க தாய் தகப்பன் இடத்துல நான் ஆண்டவருக்கு இப்படி ஒரு பொருத்தனை பண்ணினப்பா, என்னால இது நான் செய்ய போறேன், எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இதுக்கு இது வேணும், காசு கொடுங்கன்னு சொல்லி ஒருவேளை நீங்க உங்க தாயோ தகப்பனையோ போய் நிற்கும் பொழுது அவங்க வந்து நம்ம குடும்பம் இப்படி இருக்குமா, இதெல்லாம் வேண்டாம், நீ சின்ன பொண்ணு, உனக்கு அது அவ்வளவு மெச்சூரிட்டி எல்லாம் இல்லை, நீ அதெல்லாம் ஒண்ணும் செய்ய தேவையில்லைன்னு சொல்லி ஒருவேளை கட்டாயமாக தடுத்தால், தடுக்கலைன்னா கட்டாயம் நீங்க செலுத்திதான் ஆகணும், ஒரு செய்துதான் ஆக வேண்டும் என்று இல்ல. அந்த நேரத்துல ஒருவேளை என்ன தெரியுமா, உன் அப்பா அம்மா இதுக்கு எதுவும் தடை சொல்லல, சரிம்மா அப்படியா இந்தாம்மா செய்யுமான்னு சொல்லி ஒருவேளை விட்டுட்டா கட்டாயம் நீ நிறைவேற்ற வேண்டும். ஒருவேளை இல்லம்மா நம்ம குடும்ப சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, நீ செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை அந்த தாயோ தகப்பனோ உனக்கு தடை செய்தால் நீ செய்ய தேவையில்லை. அது எங்க எழுதப்பட்டிருக்கிறது? எண்ணாகமத்தின் புத்தகம் 30ஆம் அதிகாரத்துல 5வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அவள் செய்த பொருத்தனையையும் அவள் செய்யும்படி தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தின நிபந்தனையையும் அவளுடைய தகப்பன் கேட்கிற நாளில் அவன் வேண்டாம் என்று தடுத்தால் அது நிறைவேற வேண்டியது இல்லை. அவளுடைய தகப்பன் வேண்டாம் என்று தடுத்தபடியினால் கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். நன்றாக கவனிங்க. அதாவது யாருன்னா ஒரு வாலிப பொண்ணோ வாலிப பையனோ திருமணத்துக்கு முன்பு அப்பா அம்மாக்கு கீழே அடங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு பொருத்தமான வசனம் தான் இந்த வசனம். எல்லாரும் எடுத்துக்கொள்ள கூடாது. ஒருவேளை நீங்க உங்களால மெச்சூரிட்டி இல்லாம இதை நம்மளால செய்ய முடியுமா முடியாதான்னு தெரியாம நீங்க பொருத்தனை பண்ணிட்டு இருப்பீங்க அவசரத்துக்கு, உங்களுக்கு அந்த காரியம் நடந்து கூட இருக்கும் கர்த்தரால. ஆனா உங்க தகப்பன் இடத்துல போய் நீங்க அதை சொல்லி ஒரு ஹெல்ப் கேட்கும் போது வேண்டான்னு தடுத்தா தயவு செய்து நீங்க செய்ய தேவையில்லை. ஏன்னா அது கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பான்னு வசனம் சொல்லிட்டு இருக்கு. ரெண்டாவது பாருங்க, இதே 8வது வசனத்துல பாருங்க, ஒரு 8-9 பார்க்கும்போது ஒரு திருமணமான ஒரு மனைவி, அவங்க என்ன பண்ணுவாங்க, புருஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப தகப்பன் வீட்டுல இல்ல, புருஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டுல இருந்து அவங்க ஒரு பொருத்தனைய பண்ணிருக்காங்க. அந்த பொருத்தனை பண்ணும்போது அவங்க புருஷனுக்கு சொல்லணும் இல்லையா, நான் இந்த மாதிரி பொருத்தனை பண்ணிருக்கேங்க, நான் செய்ய போறேன்னு சொல்லணும் இல்லையா? ஒருவேளை அந்த புருஷன் கேட்டு, இல்லம்மா வேண்டாம், எனக்கு அதுல விருப்பம் இல்லை, நீ செலுத்த தேவையில்லை, நீ செலுத்த வேண்டியது இல்ல, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ஒருவேளை கோபமாகவோ மனஸ்தாபமாகவோ முடிந்தால் இந்த கதை நீங்க செலுத்த தேவையில்லை. அந்த வசனத்தையும் நான் வாசிக்கிற பாருங்க. 8வது வசனம், அவளுடைய புருஷன் அதை கேட்கிற நாளில் அவன் வேண்டாம் என்று தடுத்து அவள் செய்த பொருத்தனையையும் அவள் தன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்ட நிபந்தனையும் தள்ளாதபடி செய்தானே ஆனால் அப்பொழுது கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். இந்த வசனத்தை நீங்க படிக்கணும். இது நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஒரு மனைவி புருஷன் வீட்டுக்கு போகும் பொழுது அவன் அந்த புருஷன் அதை தடுத்தால் நிச்சயமாக அவள் செய்ய தேவையில்லை. இது எல்லாருக்கும் பொருத்தமல்ல. அதே போல கீழே இருக்கு விதவை வந்து கணவனோடு இருக்கும்போது அந்த வசனத்தை கூட வாசிக்கிறேன். ஒரு விதவையாவது தள்ளப்பட்டு போன ஒரு ஸ்திரீயாவது தன் ஆத்துமாவை எந்த நிபந்தனைக்கு உட்படுத்தி கொள்ளுகிறாளோ அந்த நிபந்தனை நிறைவேற்ற வேண்டும். நீங்க உங்க புருஷன் உங்க கூட இல்ல, உங்களுக்கு தடுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா நீங்க செய்யணும். அதே மாதிரி உங்க கணவனோ உங்க தாய் தகப்பனோ உங்களுக்கு தடுக்கலன்னா நீங்க கட்டாயம் அந்த பொருத்தனையை நிறைவேற்றணும். வாய் திறந்து சொன்ன அந்த வார்த்தையை எப்தாவை போல சொல்லலாம், நான் வாயை திறந்து கர்த்தரிடத்துல சொல்லிவிட்டேன், அதனால அதை நான் நிறைவேற்றி ஆக வேண்டும். ஏன்னா அவன் தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிறான், அவன் சொன்ன அவன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அது போலதான் தாய் தகப்பன் தடுத்தால் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும், கணவன் தடுத்தால் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மற்றபடி யாருக்கும் அது மன்னிக்கப்படாது. எல்லாரும் எனக்கு எனக்கு என்று எடுத்துக்கொண்டு பொருத்தனையை நிறைவேற்றாமல் விட்டு விடாதீங்க. இது பாவம், வாழ்நாள் முழுவதும் இது உங்களுக்கு சோதனையும் கண்ணியுமாக இருக்கும். இதனால நீங்க பல கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். பொருத்தனை நான் பண்ணிட்டேன், நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று நிக்கிற சமயத்துல யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பரவாயில்ல கர்த்தர் மன்னிப்பார் என்பதை குறித்து தான் நான் எனக்கு சொல்லியிருக்கிறேன். முழுசா வீடியோவை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இது புரியும். அதனால தயவு செய்து இதை படித்து புரிந்து கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா, உங்க திரு சமூகத்துல நான் ஒப்பு கொடுக்கிற ராஜா. எத்தனையோ பேர் இந்த வருடத்தை ஆரம்பத்துல நான் இந்த பொருத்தனையை பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்களால பண்ண முடியாம போயிருக்கும். அது தாய் தகப்பனோ கணவனோ அதை தடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை மன்னிப்பதற்கு நீ போதுமானவரா இருக்கிறீர். இந்த வேத வசனம் நிறைய பேருக்கு நீங்க வெளிப்படுத்துங்க. அதுவும் நிபந்தனைக்கு உட்பட்டது. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.